ரீசெண்டாக என் கூட பிறந்தவருக்கு வந்து கல்யாணம் ஆயிருந்தது. அவரை வந்து மறு வீட்டுக்கு அனுப்பியிருந்தோமா. அவரை கூப்பிட்றதுக்காக நான், அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கீழே இருக்கிற அண்ணா எல்லாரும் கிளம்பி போயிருந்தோம். போகும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காரில் தான் போயிருந்தோம். நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே பொறுமையாக போயிட்டு கிட்டத்தட்ட டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிருந்தோம். போகும்போதே அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பான்னு சொல்லி அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மார்னிங் சாப்பிடாம போயிருந்ததுனால காரில் போகும்போதே ஒரு ஹோட்டலில் நின்று சாப்பிட்டுட்டு பொண்ணு வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். பொண்ணு வீட்டுக்கு ரீச் ஆனதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் படுத்துட்டு கிடந்தவன் உடனே திடீர்னு எழுந்திரிச்சு அவங்க சித்தி கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். பார்க்கவே சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம பொண்ணு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, அண்ணா, அண்ணி எல்லாருமே அங்கே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மதியானம் சாப்பிட்டுட்டு ஸ்வீட் வாங்குறதுக்காக பேக்கரி போயிட்டு அங்கே கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கி அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நம்ம பின்னாடியே வந்து அண்ணாவும் அண்ணியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புது தம்பதிகள் வந்து இன்னொரு காரில் வந்திருந்தாங்க. நாங்கள் முன்னாடியே போய் வீட்டில் ஏற்பாடெலாம் பண்ணணும்ல ஆர்த்தி எடுக்க, அதுக்காக வீட்டுக்கு முன்னாடியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் போய் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அவங்களும் வந்துட்டாங்க. ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டோம். Thank you.